نسائكم وربائبكم اللاتي وربائبكم اللاتي في حجوركم من نسائكم اللاتي دخلتم بهن، فإن لم تكونوا دخلتم بهن فلا جناح عليكم وحلائل أبنائكم الذين من أصلابكم وأن تجمعوا بين الأختين إلا ما قد سلف إن الله كان غفورا.
அந்த கல்வி நிறுவனங்கள பெரிய அந்த வாசி ஆசிரியர்களுக்கு பொறுப்பு இருக்கு, அதை வந்து நான் சொல்றது நீங்க கேளுங்க, அவங்களுக்கு தான் அதிகம் பொறுப்புன்னு சொல்றதுக்கு நம்முடைய புதுக்கோட்டை சேர்ந்த புதுக்கோட்டை சித்திக்கு கவுண்டர் கொடுக்க புதுக்கோட்டை மொஹசின் ஓகே வர்றாரு. வாங்க மொஹசின்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். ரப்பி ஜித்னி இல்மா. கண்ணியத்திற்குரிய எல்லாவும் உள்ள அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இங்கே ஒரு அழகான கருத்தரங்கம் நடந்து கொண்டிருக்கின்றது. பேணிக்காக்க தவறியது பெற்றோர்கள்தான் என்று அவர்களுடைய புறத்திலிருந்து அவர்களுடைய கருத்தை எடுத்து வைத்துவிட்டு, ஆட்சியாளர்கள்தான் என்று சொல்லி அவர் அந்த சகோதரருடைய கருத்தை எடுத்து வைத்துக் கொண்டு, இதுல பெரும் பங்காற்றக்கூடியது கல்வி நிறுவனங்கள் தான் என்பதை நாம நம்முடைய தரப்பிலிருந்து எடுத்து வைத்துக் கொண்டு அல்லாஹுடைய அருளால் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதுல நம்ம கல்வி நிறுவனங்களை பார்த்தோம்னு சொன்னா, இன்றைக்கு அது கல்வி நிறுவனங்களா இல்லது தொழில் நிறுவனங்களா என்று தெரியாத அளவிற்கு அவர்கள் கலர் கலராக டிஜிட்டல் போர்டுகளை வைத்துக் கொண்டு ஒரு வியாபார தளமாக எங்களுடைய பள்ளிகளிலே வந்து உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் சேர்த்தீர்கள் என்று சொன்னால் இப்படி நாங்கள் டிஜிட்டல் போர்டுகளை வைப்போம் என்று விளம்பரப்படுத்தி கொண்டு ஒரு வியாபார நிறுவனமாக இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களைத்தான் இன்றைக்கு நாம் பெரும்பான்மையாக பார்க்க முடிகின்றது. எங்களிடத்தில் வந்தால் நாங்கள் இப்படி உங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் உருவாக்கி தருவோம், அதற்கான விலை இவ்வளவு ரூபாய் என்று பேரம் பேசி காசை வாங்கக்கூடிய கல்வி நிறுவனங்களாகத்தான் இன்றைக்கு கல்வி நிறுவனங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது.
கல்வி நிறுவனங்கள் என்று சொன்னால் வெறும் மண்ணாலும் செங்கலாலும் கட்டப்பட்ட நிறுவனங்களை அதுதான் கல்வி நிறுவனங்களா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. அந்த கல்வி நிறுவனங்கள் என்று சொல்லுவது ஆசிரியர்களை கொண்டு கட்டமைக்கப்பட்டதாக இருக்கின்றது. கல்வி நிறுவனங்கள் பல கோடியில பல லட்சத்துல சம்பளத்தை வாங்கி பொருளாதாரத்தை பெற்றோர்களிடத்திலிருந்து பிடுங்கி கொண்டு ஆசிரியர்களுக்கு கொடுப்பது என்னன்னு பார்த்தோம்னு சொன்னா மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் சம்பளத்திற்குத்தான் அன்றைக்கு ஆசிரியர்கள் அங்கே பணி அமர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். அவன் காசை வாங்கிட்டு பள்ளியினுடைய பிள்ளைகள் மீது கவனம் இல்லாமல் இருக்கிறான். இன்றைக்கு ஆசிரியர்கள் குறைந்த சம்பளம் வாங்குவதற்காக அவர்கள் அந்த பிள்ளையின் மீது அக்கறை இல்லாமல் இருக்கின்றார்கள். ஒரு காலத்துல நாம படிக்கக்கூடிய காலங்கள் எல்லாம் இதற்கு முன்னால் தலைமுறைகள் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எப்படி இருந்தார்கள்? ஆசிரியர் பணி ஒரு அறப்பணி, அதற்கு நீ உன்னை அர்ப்பணி என்று சொல்லக்கூடிய பழமொழிகளை எல்லாம் நாம கேட்டிருப்போம். அப்படிப்பட்ட ஒரு அறத்தை நிறுவக்கூடிய, ஒரு அறத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய, ஒரு அறத்தின்பால் மாணவனை வென்றெடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர்களாக ஆசிரியர்கள் பெருமக்கள் இருந்தார்கள். நம்ம அணில கூட இருக்கக்கூடிய சகோதரர், பேசக்கூடிய சகோதரர் கூட நல்லொழுக்க பயிற்சிகளை கல்வி நிறுவனங்கள் வழங்க வேண்டும் என்று நாம் நடுவருக்கு ஆலோசனை சொன்னார். ஆனால் அந்த காலத்துல நல்லொழுக்க பயிற்சிகள்லாம் இருந்துச்சு. எப்படி தெரியுமா? எல்இஓ என்று சொல்லக்கூடிய ஒரு சப்ஜெக்டே இருந்துச்சு. லைஃப் ஓரியண்டல் எஜுகேஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் இருந்துச்சு. பிஇடி என்று சொல்லக்கூடிய ஒரு பீரியட் இருந்துச்சு. அங்க போய் மாணவர்கள் விளையாண்டார்கள். வேல்யூ எஜுகேஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு பீரியட் இருந்துச்சு. அந்த பீரியட்ல எல்லாம் என்ன நடக்கும்னு சொன்னா ஆசிரியர்களும் மாணவர்களும் மனது விட்டு பேசுவார்கள். அங்கே அவர்கள் நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுப்பார்கள். அன்றைக்கு இருந்த ஆசிரியர்களுக்கு கல்வியை தாண்டி கல்வியை கற்றுக் கொடுப்பது, சில ஆசிரியர்கள்லாம் இருக்கிறாங்க, என்னுடைய பாடத்தில நீ மதிப்பெண் எடுக்கலன்னா கூட உன்னுடைய ஒழுக்கத்திலே நீ சுயமரியாதையோடு இருக்கணும், சுய ஒழுக்கத்தோடு இருக்கணும் என்பதை அவர்கள் கண்டிப்போடு நடந்து கொண்டார்கள். கல்வியை தாண்டி அவர்களுக்கு ஒரு மாணவனுடைய சுய ஒழுக்கம் என்பது மிகப்பெரிய ஒரு குறிக்கோளாக இருந்தது. இங்க இருக்க எல்லாருக்குமே தெரியும், நாம் அனைவரும் அதை அனுபவிச்சிருப்போம். நம்ம ஸ்கூலை கட்டடிச்சோம்னு சொன்னா அதற்கு எவ்வளவு பெரிய தண்டனைகளை நாம பெற்றிருக்கிறோம். ஸ்கூல் போகலன்னு சொன்னா நாலு பேரு காலையும் கையையும் பிடிச்சு ஸ்கூலுக்கு இழுத்துட்டு போவாங்களே, அந்த காட்சிகள் எல்லாம் எத்தனை வாட்டி நாம பார்த்திருக்கிறோம். கட்டடித்ததே ஒரு பெரும் குற்றமாக அன்றைய காலகட்டத்திலே அந்த ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்திலே இது போன்ற சில நடைமுறை சிக்கல்களால் ஆசிரியர்கள் மிகவும் கவனக்குறைவாக இருக்கின்றார்கள். அதனுடைய விளைவாக இன்றைக்கு சோசியலிசமாக இருக்க இருக்கிறோம். நாங்க நன் மாணவர்கள்ட்ட வந்து நாங்க அன்போடும் அரவணைப்போடும் இருக்கிறோம் சொல்லிட்டு இன்னைக்கு ரீல்ஸை பள்ளிக்கூட வளாகங்களில இந்த சமூகத்தை சீரழித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரீல்ஸ்களை எடுக்கக்கூடிய யூனிஃபார்மோட எடுக்கக்கூடிய காட்சிகளை நாம் அன்றாடம் பார்க்கின்றோம். மாணவிக்கு பள்ளிக்கூட வளாகத்துல வச்சு வளைகாப்பு நடத்துறாங்க. வளைகாப்பு யாருக்கு நடத்துவாங்க? ஒரு டிராமாக்காக. குழந்தை பெ குழந்தை உண்டா இருக்கக்கூடிய அந்த பெண்மணிக்கு, கல் திருமணம் முடித்த பெண்ணுக்கு வளைகாப்பு நடத்துவாங்க. ஆனால் ஒரு டிராமாக்காக, ஒரு சுவாச சுவாரஸ்யத்திற்காக ஒரு மாணவிக்கு வளைகாப்பு ஒரு பள்ளிக்கூடத்தில் நடக்கப்படுகின்றது என்று சொன்னால் கல்வி நிறுவனங்கள் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்பது இங்கே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. பர்த்டே கொண்டாட்டங்கள் நடக்குது. மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கிறேன்னு சொல்லி எத்தனை எத்தனை கன்றாவிகளை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்ப இதெல்லாம் என்ன காரணம்? இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த காரணத்தினுடைய விளைவு அது எப்படி விளைவுகின்றது? கண்கூடாக ஒவ்வொரு நாளும் செய்தித்தாள்கள்ல பார்க்கிறோம், நியூஸ்கள்ல பார்க்கிறோம். இன்றைக்கு போதையினுடைய வஸ்துக்கள் பிள்ளைகளிடத்திலே எவ்வளவு வேகமாக சென்றிருக்கின்றது என்பதை பட்டியல் போட்டு எனக்கு முன்னால் பேசிய சகோதரர்களும் சொன்னார்கள், நடுவர் அவர்களும் சொன்னார்கள். அதில ஒரு விஷயத்தை மறந்துட்டாங்க நடுவர்கள். ஒரு சாக்லேட்டை சொன்னாங்க, ஸ்டாம்பு பேப்பரை சொன்னாங்க, இன்னும் ஏராளமான இன்ஜெக்ஷன் எல்லாம் சொன்னாங்க. இன்னும் அது பரிணாம வளர்ச்சி அடைந்து ஒரு புகையை போட்டுட்டு அப்படி உட்கார்ந்தவன்னு சொன்னா அதை சுவாசிக்க சுவாசிக்க அந்த மாணவனுடைய போதை தலைக்கு ஏறி அந்த மாணவன் தட்டழிந்து போகக்கூடிய எத்தனை செய்திகளை இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட மாணவர்களை உருவாக்குவது ஆசிரியர்களுடைய பெரும் பங்கு. பத்து மாசம் அம்மா சுமந்தானா பத்து மாசம் ஒரு வருஷத்துல வாழ்க்கையில பத்து மாசம் அம்மா சுமக்கிறா. ஆனால் ஒவ்வொரு வருடமும் பத்து மாசம் ஆசிரியர் சுமக்கிறார்கள் என்பதை நடுவர் அவர்கள் சொன்னார்கள். அவன் அதிக நேரத்தை செலவிடுவது பள்ளிக்கூடத்துலதான். தன்னுடைய வீட்டுல செலவிடுவதை விட, நண்பர்களோடு செலவிடுவதை விட ஆசிரியர்களோடு செலவிடும் நேரம் தான் அதிகம். இந்த ஆசிரியர்கள் எல்லாம் கண்டிப்போடு நடந்திருந்த இருந்தார்கள் என்று சொன்னால் அன்றைக்கு உள்ள ஆசிரியர்களை போன்று அவர்களிடத்திலே ஒரு இணக்கமாக ஒழுக்கத்தை போதித்து நடந்திருந்தார்கள் என்று சொன்னால் இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் இருந்தெல்லாம் நாம பாதுகாத்திருக்க முடியுமா இல்லையா? நமக்கு தெரிந்த ஒரு சம்பவம், இந்த ஆசிரியர்களுடைய அலட்சியத்தினால் ஏற்பட்ட சம்பவம், இந்த மாணவர்களுக்கு சரியான ஒழுக்கத்தை போதிக்காதனால் ஏற்பட்ட சம்பவம் என்னன்னு சொன்னா, பல வகையான போதை வஸ்துக்கள் இருக்குது. அதுல ஒரு வகையான போதை தான் இந்த ஊசி போடுவாங்கல்ல நமக்கு, அதை நீடில் அப்படி ஏத்தி ஏத்துறது, கையில ஏத்திக்கிறது, இது ஒரு வகையான போதை. அப்படி ஏற்றும் பொழுது அந்த மருந்தை சரியாக கரைக்காமல் கையில ஏத்திட்டாங்க.
அந்த மருந்து சரியாக அந்த ரத்தத்தின கலக்காத காரணத்தினால அந்த இடத்துல அப்படியே அது தேங்கி அந்த கை அழுகி அந்த கையையே அவனுக்கு ஆபரேஷன் செய்து ஒரு மாணவனுக்கு எடுக்கக்கூடிய ஒரு பேரதிர்ச்சியான ஒரு அவலமான சம்பவம் நம்முடைய தமிழ்நாட்டில் நடந்திருக்குது. அவனுடைய எதிர்காலத்தை நினைச்சு பாருங்க. அவனுக்கு யாரு பொண்ணு கொடுப்பா? அவனுடைய சமூகத்தினுடைய அவலங்களை நினைச்சு பாருங்க. அவனுக்கு எப்படி போனாலும் இந்த கையை மறைச்சிக்கிட்டு தான் போகணும். ஏன்? அவனுடைய கை வெட்டி எடுக்கப்பட்டு விட்டது. எதனால் எடுக்கப்பட்டது? போதையினால் எடுக்கப்பட்டது. அவரிடத்துல இருந்த சொத்து வீடு எல்லாத்தையும் வித்துட்டாங்க. அவர்கள் நடுத்தருவுக்கு வந்து விட்டார்கள். அப்போ மிகப்பெரிய ஒரு பொறுப்பு, மிகப்பெரிய ஒரு இந்த சமுதாயத்தை தாங்கி பிடிக்க வேண்டிய ஒரு கடமை ஆசிரியர்களுக்கு இருக்குது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் சரியானவர்களாக இந்த மாணவர்களை தயார் செய்து இந்த சமூகத்திற்கு விட்டார்கள் என்று சொன்னால் இந்த சமூகம் மிகப்பெரிய நன்மையை சம்பாதிக்கக்கூடியதாக இருக்கும். ஒட்டுமொத்தமாக இந்த கல்வி நிறுவனங்களிட்டையும் ஆசிரியர்களிடத்திலே தான் இந்த பொறுப்பு இருக்குது என்பதை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதை ஆணித்தனமாக சொல்லிவிட்டு என்னுடைய முறையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
மாஷா அல்லாஹ், தன்னுடைய கவனிக்க தர தவறக்கூடிய பெற்றோர்கள் என்ற விஷயத்தை வந்து, ஆசிரியர்கள் என்ற விஷயத்தை வந்து ரொம்ப அருமையாக சகோதரர் மோசின் அவங்க வச்சாங்க. அதாவது அதாவது ஆசிரியர்கள் வந்து பெத்தவங்களுக்கு கூட ஒரு இடத்துல வந்து பிள்ளைங்க வந்து பயப்படாதுங்க, வீட்டுல தானே ஏமாத்திடுவாங்க. ஆசிரியர்கள் வர்றாங்கன்னாலே, உஸ்தாதுங்க வர்றாங்கன்னாலே அது ஒரு பெரிய பயத்தை ஏற்படுத்தும். பய பயப்படுவாங்க. எங்க கணக்கு வாத்தியாரை பார்த்தா அன்றைக்கு இருந்து இன்னைக்கு கூட பயமா இருக்கும். இத்தனை வயசு ஆயிடுச்சு, அவர் கிட்டத்தட்ட எழுபது வயசு நடந்து வர்றாரு. இப்ப கூட வாத்தியார வாத்தியாரை பார்த்தா பயம் இருக்கும். நம்ம ஆசிரியர் இவர் ஹிஸ்டரி பிடி பிடி மாஸ்டர் அப்போ வந்தா அவர் அடிக்கிற அவருக்கு அடிக்கிற செல்விட்டை வந்து அந்த அளவுக்கு ஒரு இதா இருக்கும். ஆஹ் இல்லைன்னு சொன்னா உடம்புல நடுங்க ஆரம்பிச்சிடும். இப்ப கூட பிடி மாஸ்டருக்கு அவர் வந்து உட்கார முடியல, நிக்க முடியல. ஆனா அவரை பார்த்தா ஒரு பயமா வரதா ஆட்டோமேட்டிக்கா. ஏன்னா அந்த பாதிப்பு சிறு வயசில் நாம் நடந்து கொண்ட சிறு வயசில் வந்து இருக்கிற ஒழுக்கமும் அந்த பயமும் அந்த அச்சமும் அவர் மேல் உள்ள மரியாதையும் எதற்கு வந்ததுன்னு சொன்னா, அவர் நமக்கு வந்து ஒழுக்கத்தை கற்பித்துக் கொடுத்தார், உடற்பயிற்சியை கற்பித்துக் கொடுத்தார், பாடத்தை கற்பித்துக் கொடுத்தார். ஒழுக்கம் தலையில இருக்க முடி கூட சரியில்லைன்னு சொன்னா, அந்த முடி கூட சரியா படியாம என்ன போட்டுன்னு வரலன்னு சொன்னா, அன்றைக்கு இருந்த வாத்தியமார்கள் ஆசிரியர்கள் பண்ணுவாங்கன்னு சொன்னா, அன்னைக்கு பிடிச்சி காதுக்கு திரு திரு வந்து அம்மா ஞாபகம் ஞாபகம் வரும், அம்மான்னு கத்துவோம். அந்த அளவுக்கு வெக்க வெக்கத்தை விட்டு. ஏன்னா கொஞ்சம் முடியை வந்து கலைஞ்சுன்னு சொன்னா. ஆனா இன்னைக்கு அப்படியா இருக்குது? முடி இன்னைக்கு பார்க்க போனா எல்லாம் வந்து புள்ளிங்கோ, பள்ளி பள்ளிக்கு பிள்ளைங்க படிக்க வாங்கப்பான்னா வரும்போது புள்ளிங்க வந்து வர்றான். புள்ளிங்க அது அது என்ன மயில் தோகை வைக்கிற மாதிரி கலர் கலரா மைனாக்கு இருக்கிற மாதிரி மலை முடி அப்படி அப்படி படிச்சு படிக்க வர்றான். இவன் படிக்க வர்றானா? படிக்க வரும்போது இப்படிப்பட்ட பிள்ளைகள் ஒழுக்கம் ஒழுக்கம் இருக்கா? அப்ப நீங்க என்ன பண்ணணும், ஒரு காலேஜுக்கோ ஒரு ஸ்கூலுக்கோ வந்து பிள்ளைங்க வரும்பொழுது முடிய வந்து இப்படி வைக்கும் போது தெரிஞ்சுக்கணும், இது முத முதல் கோணல் முற்றும் கோணல். வரும்போது ஒழுக்கம் இல்லாம வர்றான், இவன் சரி இருக்க மாட்டான்னு சொல்லி ஆசிரியர்கள் பிள்ளைகள் மேல வந்து ரொம்ப கவனம் செலுத்தணும். அப்படி கவனம் செலுத்துறாங்கன்னு சொன்னா அவங்க ஒழுக்கமா வருவாங்க. நீங்க சொன்ன மாதிரி எல்இவிஓ பிஇடின்னு படிக்காம இவன் எல்இஓ விஓன்னு படிக்காம எல்ஓ விலே கவனமா இருக்கிறான். என்ன முளைக்கு நாலு முளை விடல, அதுல இதுல கவனமா இருக்கிறான். அதே மாதிரி ஒவ்வொரு பிள்ளைகளை வந்து ரொம்ப கவனிக்கக்கூடியது, அதாவது சிறு பிள்ளைகள் காலேஜ்ல படிக்கிறவங்க தாங்க சிகரெட் குடிப்பாங்க. நாங்க சின்ன சிறு பிள்ளையா இருக்கும்போது காலேஜ் இருக்கிறவங்க வந்து சிகரெட் வந்து அப்ப தூரமா போய் குடிப்பாங்க. அந்த ஊருக்குள்ள சமூகத்துக்கு மத்தியில குடிக்க மாட்டாங்க, தூரமா ஊருக்கு வெளியே குடிப்பாங்க. எனக்கு என்ன இவர் காலேஜ் இருக்கிறவரு, காலேஜ் படிக்கிறவர்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ஒரு தலை ராகம் மாதிரி எல்லாம் படம் எல்லாம் வந்துச்சு. அதை வந்து சிறு வயசுல வந்து நம்ம சிறு வயசுல கூட்டிட்டு காமிச்சு பார்த்தோம், என்ன இல்லைன்னு சொல்ல. அப்ப வந்து அதுல ஒருத்தன் குடிக்காரன் தான். அப்போ ஒரு கேள்வினா படிக்கிறவங்க கூட குடிப்பானான்ற ஒரு நம்மளுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனா அப்படி கிடைக்கல யாருமே. குடிக்காரர்களாக படிப்பவர்கள் இல்லை அந்த காலத்துல. படிப்பவர்கள் படிப்பவர்களாக இருந்தார்கள், ஆசிரியர்கள் ஆசிரியர்களாக இருந்தார்கள். ஆனா இன்னைக்கு சர்வ சாதாரணமா ஆறாவது படிக்கிறன்றா அவன சர்வ சாதாரணமா போதையில போயிடுறான். ஸ்கூலுக்கு வெளியே உட்காந்துருக்கான், காம்பவுண்டுக்கு வெளியே. ஓ அடக்கமா ஒடுக்கமா உட்காந்துருக்கான் போல தெரியுது, பயந்துட்டு பார்த்தா அவன் வேற ஒரு உலகத்துல இருக்கிறான். அதை யூடியூப்ல பிடிச்சு போடுறாங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலைகள் இருக்கு. கல்வி நிறுவனங்கள் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். பிள்ளைகளை பெற்று இந்த கல்வியை படி நல்லா படிக்க வச்சு அறிவு கொடுப்பாங்கன்னு ஒவ்வொரு பெத்தவங்களும் ஆசையை வந்து பிள்ளைக்கு பள்ளிக்கு அனுப்புறாங்க. அப்ப பள்ளியில வந்து கவனிக்காம விட்டாங்கன்னு சொன்னா இது மிகப்பெரிய கொடுமை, இது மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய அவலம். அந்த அவலத்தை தான் வந்து அவர் வந்து எவ்வளவு பெரிய கேவலம் என்ற விஷயங்களை வச்சுட்டு போனாரு. இன்ஷா அல்லாஹ்.